ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம், தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி மூன்று வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. மூன்று வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. மூணு ப்ளஸ் பத்து பதிமூணு. பதிமூணு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. பதிமூணு ப்ளஸ் ஏழு இருபது. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னாக்கா இந்த செவ்வாய் தசையில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு, குடும்பஸ்தானத்தில் பொருளாதாரம் சொல்லக்கூடிய இடத்துல குரு பயிற்சி. அந்த பயிற்சிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய காலம். படிப்பில் இருந்து வந்த தடைகள் விலகும். விளையாட்டுத்துறை, பரதநாட்டியம், இது மாதிரி கலை சம்மந்தப்பட்டதில் ஈடுபாடோடு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வயசில், அதாவது பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், படிப்புக்காக பண தேவைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்க, குடும்ப சுமைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சிகள், அதாவது பண தேவைகள் பூர்த்தியாகும். உடனே உடனே வேலை கிடைக்கும் இவங்களுக்கெல்லாம். இந்த பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இருபது வயசுக்கு மேலே முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு பகவான் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். உங்கள் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை நடத்தினா கூட, இல்லை அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை நடத்தினா கூட, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணீங்கன்னாக்கா அந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. ஏன்னா குரு ராகு வந்து காம்பினேஷன் கரெக்டாக இருக்குது. இப்போது குரு பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்கள்ல இரண்டு இடம் அப்படிங்கிறது ஆறாம் இடத்துல வந்து சுவாதி நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். அதே வந்து பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ராகு இருக்கிறாரு, சதை நட்சத்திரம் இருக்கு. அந்த இடத்த வந்து குரு பார்க்கறது சிறப்பு. வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னாக்கா இந்த நேரங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கலாம். ரொம்ப நாளாக தடையாக இருந்திருக்கும். ஏன்னா ராகு தசையில் எல்லாருக்குமே நன்மை செஞ்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகம் இருக்கிற இடத்த பொறுத்து ராகு தசை நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு வரும், நிறைய பேருக்கு வந்து தடை தாமதங்களை கொடுத்துட்டு வரும். அந்த ராகு சனியோட வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனா கூட, ஏன்னா சனி அப்படிங்கிறது உங்களுக்கு யோகக்காரகன் சொன்னாலும் வீடு கொடுத்த கிரகம் நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால் மட்டுமே இந்த ராகு தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன்களை கொடுத்துட்டு வரும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் கெடுபலங்களை கொடுத்து கொண்டு இருந்தால் இந்த குருவுடைய பார்வை ராகு மேலே இருக்கிறதுனால ராகு தசையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும். இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசுக்குள்ள இந்த குருவுடைய நகர்வுகள் இப்போதைக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாம் இடத்துல பொருளாதாரம் சொல்லக்கூடிய இடம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல குரு இருக்கிறதுனால திருமணத்தை கொடுக்குன்னு சொல்லிக்கிட்டா கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தாலோ, வக்ரமாக இருந்தாலோ, ராகு கேதுக்களுடன் இருந்தாலோ, இப்போ ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது, இருந்தாலும் உங்களுக்கு தடை தாமதங்களை அதிகமாக கொடுத்துருக்கும் திருமணம் ரீதியாக. தசை நடத்தக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் கோச்சார ரீதியாக பார்க்கறதுனால திருமண தடைகள் விலகும். திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கு தடைகள் நிறைய இருந்திருக்கு உங்களுக்கு. ஏன்னா ராகு தசை எங்கேருந்து தசை பண்ணுன்னு சொல்ல முடியாது. அஞ்சாம் இடத்தோட இருந்து அந்த அஞ்சாம் இடத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் சரியில்லைன்ற பட்சத்தில் குழந்தை பாக்கியம் மூலியமா நிறைய பிரச்சனைகள். இப்போ குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் இருக்கு அப்படின்னாக்கா செலவுகள் அதிகமாக இருக்கும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்ப ரீதியாக தேவைகள் இந்த காலகட்டங்களில் பூர்த்தியாகும். குருவுடைய பார்வை ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ கவர்மெண்ட் ஜாபுக்காக வெயிட் பண்ணுறீங்களா, எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு உங்களுக்கு பாசிட்டிவான பதில் வரும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான அனைத்து விதமான வெற்றி வாய்ப்புகளும் உண்டு. நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம் குருவுடைய நகர்வுகள். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துல ராசிக்கு நன்மை செய்யாத குரு பகவான் ரெண்டாம் இடத்துல கோச்சார ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். கடன் இருக்கா, கடன் நிவர்த்தி ஆகும். கடன் கேட்டிருந்தீங்களா, கடன் கிடைக்கும். நோய் நொடி பிரச்சனைகள் இருக்கா, நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது. இப்போ மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே இந்த தசைகள் அப்படிங்கிறது நன்மை செஞ்சிரும்னு சொல்ல முடியாது. இந்த ராகு பகவான் தசையினால் பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டு வரீங்கன்னா இந்த கஷ்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குருவுடைய பார்வை மூலயமா நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். ஏன்னா ராசியில வந்து குரு பகவான் இருந்து நிறைய மன உளைச்சல்கள், வேலை ரீதியாக குடும்ப ரீதியாக நிறைய அலைச்சல்கள். ஒரு வேலையை அஞ்சு முறை செஞ்சிருப்பீங்க, அது மாதிரியான மன உளைச்சல்களை கொடுத்தது. இப்போ மன உளைச்சல்களோ இருக்காது, இல்லை வேலை ரீதியாக உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்காது. தூரம் போயிட்டு வேலை பார்த்துட்டு வர்றது, உடம்பு வலி, இது மாதிரியான வலியெல்லாம் இருக்காது. இந்த டைமில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக வீட்டில் நடக்கும். ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு திருமணம் ஆகலை, அந்த திருமணத்தை இப்போ கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள். முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை நடக்குதுன்னா ஒரு சில பேர் வந்து வேலை வாய்ப்பில் மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பீங்க. அந்த வேலை வாய்ப்பு இப்போ மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வரும். தொழில் ரீதியாக ஏற்றங்களை பார்க்கலாம். முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் நன்மை செய்யாது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்வை வந்து ஆறாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிற இடத்த விட குரு பகவானுடைய பார்வைக்கு பலம் அதிகம். ஆறாம் இடத்தை பார்க்குது. ஒரு சில பேருக்கு வந்து மறைமுக சுப தொடர்புல இருந்தால் குரு தசை அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு வரும். அப்படி இல்லை அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா கடுமையான கஷ்டங்கள் இந்த குரு தசையில அனுபவிச்சுட்டு வருவீங்க. ஆறாம் இடத்தை பார்க்குது, எட்டாம் இடத்தை பார்க்குது, பத்தாம் இடத்தை, இந்த மூன்று இடங்கள்ல குரு பகவானுடைய பார்வை பதியறதுனால கடன் இருந்தால் கடன் நிவர்த்தி ஆகும், நோய் இருந்தாலும் நோய் நிவர்த்தி ஆகும், வழக்கு இருந்துச்சுனாக்கா வழக்கு நிவர்த்தி ஆகும். பார்க்கக்கூடிய இடத்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுரும் இந்த குரு பகவான். இப்போ எட்டாம் இடத்தை பார்க்குது. அதே எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடியது உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஒரு சில பேர் வந்து சொந்த பந்தங்களை நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, நண்பர்கள் வழியில நிறைய பிரச்சனைகள், இது மாதிரியான அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. தேடி வந்து பேசுவாங்க. இப்போ நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்த பந்தங்களாக சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே தேடி வரக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். தொழிலில் ஒரு சில பேருக்கு வந்து நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு தொழிலாக பண்ணியிருக்க மாட்டீங்க, அந்த தொழிலில் வளர்ச்சி இல்லாமல் கடன் பட்டிருப்பீங்க, அந்த கடன் நிவர்த்தி ஆகும். தொழிலில் வளர்ச்சி இல்லாமல் இருந்திருப்பீங்க, பேங்க் சேவிங் இல்லாமல் இருந்திருக்கும். இது எல்லாமே உயரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுக்கு ரெண்டு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும் குரு தசை.
எந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் வளர்ச்சி இல்லையா, கஷ்டப்படுறீங்களா, இப்போ வளர்ச்சிகளை பார்க்கலாம். ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசை சொல்லவே தேவையில்லை. ராசிக்கு பதினோராம் இடத்துல, ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறது சனி பகவான் அவ்வளோ சிறப்புன்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் இருக்கிறது, பார்க்கக்கூடிய பார்வை கூட உங்கள் ராசிக்கு பார்க்குறார் சனி பகவான். குருவுடைய நகர்வுகள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். சனி பகவானால வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கடன் தொல்லை அனுபவிச்சிருக்கலாம், இல்லை உடல்நிலை தொந்தரவுகளை அனுபவிச்சிருக்கலாம், தொழிலில் வந்து கஷ்டங்களை பார்த்துருக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்கள் இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து தொழில் பிரச்சனையாக இருக்கும். அந்த தொழிலில் கடன் ஏற்பட்டிருக்கும். எப்படி கடன் அப்படின்னாக்கா, யாரோ ஒருத்தர் சொல்லி அந்த தொழிலை ஆரம்பிச்சிருப்பீங்க, அவங்க வந்து பாதியிலே விட்டு போயிருப்பாங்க. அது மாதிரி துரோகங்களை நிறைய பார்த்துருப்பீங்க சனி தசையில். இந்த சனி தசை அப்படிங்கிறது பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், ஏன்னா ஏழரை சனி அஷ்டம சனி இருந்தால் உங்களுக்கு வந்து பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அவருக்கு கேந்திரத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல பண வரவு உண்டு. இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் இப்போ நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனை நிவர்த்தியாகும். ஒரு சில பேருக்கு வந்து ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டு இருந்தால் உங்களுக்கு இல்லைனா கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவ செலவுகள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. மருத்துவ செலவுகள் கம்மியாகும். அபரிவிதமான வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, பேங்க் சேவிங் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வழக்கு இருக்கும். அந்த வழக்கில் வந்து நல்ல ஒரு தீர்ப்பு பார்ப்பீங்க. வேலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் இருக்காது. வேலை ரீதியாக இருக்கக்கூடிய அலைச்சல் அதெல்லாம் இருக்காது. சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வியாபாரிகள் வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு. எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் அப்படிங்கிறது ராசிக்கு இரண்டாம் அதிபதி தசை, ஐந்தாம் அதிபதி தசை. இது பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி தசை. எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த புத பகவான் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தால் கூட புதனோட வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவ்வளோ பெரிய கெடு பலன்களை கொடுக்காது இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசைன்னாக்கா அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். உங்களுடைய வாரிசுகளுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி, வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை, வண்டி வாகனத்தை வாங்குவீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை. இது வரைக்கும் கடன் பட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த கடன் நிவர்த்தி ஆகும். உடம்புல நோய் இருந்தது, தீராத நோய் இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் தீரும். மருத்துவ செலவுகள் கம்மியாகும். சுப விசேஷங்கள் அதிகமாக கூடி வரும். இது வரைக்கும் வந்து அரசாங்க உதவிக்காக எதிர்பார்த்துருந்தீங்கனாக்கா, இல்லை கடன் கேட்டு எதிர்பார்த்துருந்தீங்கனாக்கா அந்த கடன் உதவி கிடைக்கும். சொந்த பந்தங்கள் தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, மனசு தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றங்கள் பார்க்கலாம். தொண்ணூறு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் கேது தசை. கேது பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து உடல்நிலை பாடாபத்திட்டு வந்திருக்கும். நிறைய பேருக்கு வந்து கோச்சார ரீதியாக உங்கள் சுய ஜாதகத்தில் யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணால் கூட பெருசாக நல்ல பலன்களை கொடுத்துருக்காது, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு ப்ராப்பர்ட்டி மூலிமா சிக்கல் ஏற்பட்டிருக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி விற்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க.
அந்த பழைய நிலங்கள், அதாவது பழைய ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு போராடுறீங்க இல்லையா, அதெல்லாம் விற்கக்கூடிய சூழ்நிலைகள், சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய ஏற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. நல்ல ஒரு பண வரவு, மன அமைதி இந்த காலகட்டங்களில் உண்டு. நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தால் அந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.